தேவனுக்கும் அட்வென்டிஸ்ட் பிரேயர் மினிஸ்ட்ரிக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கிட்டத்தட்ட அநேக மாதங்களுக்கு பிறகு மீண்டுமாக அட்வென்டிஸ்ட் பிரேயர் மினிஸ்ட்ரியிலே தேவனுடைய செய்தியை நான் பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நிச்சயமாகவே ஒவ்வொரு முறையும் இந்த ஜெப குழுவிலே நான் கலந்து கொள்ளும் பொழுது எனக்குள்ளே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை என்னால் பெற்றுக்கொள்ள முடிகின்றது. ஆகையால் கர்த்தர் இந்த ஜெப கூட்டத்தை, ஜெப ஊழியத்தை இன்னும் அதிகமாக அதிகரிக்கும்படியாக நாம் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்வோம். இந்த நாளிலும் கூட இன்றைய தினமும் நம்ம எந்த தலைப்பை படிக்க போகின்றோம் என்றால், இயேசுவோடு நமது பயணம். இயேசுவோடு நமது பயணம். நம்முடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து எவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறார் அல்லது எவ்வளவு தூரம் அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. அப்ப இயேசுவோடான நம்முடைய பயணம் எப்படி இருக்கின்றது, அதை பொறுத்துதான் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை நம்மால் தீர்மானிக்க முடியும். இன்னைக்கு அநேக நேரங்கள்ல நம்ம சொல்வதுண்டு, இயேசு என்னோடு கூட இருக்கிறார், நான் இயேசு என் கூட இருக்கிறதுனால நான் எல்லா காரியத்தையும் செய்கிறேன் என்று. ஆனால் இயேசு உண்மையிலே என்னோடு கூட இருக்கிறார், நான் இயேசுவோடு கூட நடக்கிறேன் என்றால் என்னுடைய வாழ்க்கை ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். என்னுடைய வாழ்க்கை அநேகருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்று நாம் பார்க்கின்றோம். ஒரு வாட்டி அப்பாவும் மகனும் கடலோரமாக நடந்து சென்று கொண்டு இருக்கிறார்கள். அவர் ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கிறப்ப மகன் வந்து கொஞ்சம் விளையாட்டுத்தனமான ஒரு சின்ன பையனா இருக்கிறான். அவன் நடந்து போயிட்டு இருக்கப்ப கடலோரத்துல ரொம்ப அழகான அந்த கற்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அவன் என்ன பண்றான்னு சொன்னா ஒவ்வொரு கல்லா எடுத்துட்டு தன்னுடைய பேக்கெட்ல போட்டுட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருக்கிறான். அவன் பாக்குறான் எந்தெந்த கல்லெல்லாம் அவனுக்கு அழகா தெரியுதோ, கொஞ்சம் நான் ரொம்ப ஜொலிக்கிற மாதிரி தெரியுதோ, எல்லா கல்லையும் அப்படியே பேக்கெட்ல நடந்து அப்படியே போயிட்டு இருக்கிறான். அப்பாவும் அப்படியே பேசிட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறாரு. அப்படியே போயிட்டு இருக்கிறப்ப திடீர்னு கொஞ்ச நேரம் அப்படியே ரொம்ப தூரம் நடந்து போயிட்ட பிறகு இந்த பையனால நடக்க முடியல. ரொம்ப மெதுவா நெளிஞ்சு நெளிஞ்சு நடக்கிறான். உடனே எங்க அப்பா அதை பாக்குறாரு, என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு பாக்குறப்ப அவனுடைய பேக்கெட் ஃபுல்லா இருக்கு. அவனே அவன் சொல்றான், இது மாதிரி நான் நிறைய கல்லு உள்ள எடுத்து போட்டுட்டேன், நிறைய ஸ்டோன்ஸ் இருக்கு, என்னால நடக்க முடியலன்னு. அவங்க அப்பா சொல்றாரு, சரி உன்னுடைய கல்லெல்லாம் என்கிட்ட கொடு, நீ வச்சிருக்கிறத என்கிட்ட கொடு, நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லா கல்லையும் என்ன பண்ணிடுறாருன்னா வாங்கிக்கிறார். வாங்கிட்டு தான் மகனை கையை பிடிச்சி அப்படின்னு நடத்திட்டு போறார். இந்த ஒரு பயணம் நம்ம வாழ்க்கையில எப்படி என்ன ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஒருவேளை இந்த பையன் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லாம இருந்திருக்கிறான், ஒருவேளை அவங்க அப்பா இதை கவனிச்சும் கவனிக்காம இருந்திருக்காருன்னா என்ன ஆயிருந்திருக்கும்? அவன் கடைசி வரைக்கும் நடந்து வந்திருக்க வேண்டியது இருந்திருக்கும், இல்லாட்டி அவன் அதே இடத்துல இருந்திருக்க வேண்டியது இருக்கும். இப்ப இயேசுவோடு நாம நடந்து அவரு கூட போறோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில கூட நிறைய கற்களை நாம் சேகரித்து கொண்டு இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில கூட நிறைய காரியங்கள் சேர்த்து வைத்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்கிட்ட நீங்க வாங்க, நான் உங்களுக்கு என்ன பண்றேன்னு சொன்னா இளைப்பாறுதல் தருவேன். அப்படின்னா உங்களுடைய பாரம் என்னவா இருந்தாலும் என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்றாரு.
அதே மாதிரி இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, உன் வாழ்க்கையில தேவையில்லாத கிளைகள் எது எதோ அதை நீ வெட்டி போட்டுரு. அல்லது அவர் சொல்றாரு, நான் வெட்டி போட்டுறேன் அப்படின்றார். அப்ப நம்ம வாழ்க்கையில எது தேவையில்லையோ அதை ஆண்டவர் நம்ம கிட்ட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார். அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாரங்களை அவர் நம்ம கிட்ட இருந்து கேட்கிறார். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நம்ம வாழ்க்கையில எப்ப நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நாமும் இயேசுவும் ஒன்றாக இணைந்து பயணிக்கும் பொழுதுதான். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில இயேசுவோடு நம்ம பயணிக்கும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாரங்களும், நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தேவையில்லாத கிளைகளும், நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தேவையில்லாத காரியங்களும் நம்மை விட்டு கடந்து போகும் என்று நாம பார்க்கின்றோம். இன்றைய தினத்துல ஒரு நபருடைய சம்பவத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம். இந்த நபர் இயேசுவோடு கூட அவர் பயணிக்கிறார். அவர் பயணம் இயேசுவை சந்திப்பதற்கு அவர் எடுத்த பயணம், இயேசுவை சந்தித்த பிறகு அவருடைய பயணம் எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இந்த நபரை குறித்து நம்ம எங்க வாசிக்கலாம், எங்க பார்க்கலாம்னு கேட்டீங்கன்னு சொன்னா, யோவான் 5ஆம் அதிகாரத்துல 46வது வசனத்துல இருந்து 54வது வசனம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னு சொன்னா, இந்த நபரை குறித்து வேதாகமம் சொல்லப்பட்டிருக்கிறது என்ன பண்ண நம்ம பார்க்கலாம். நான் வாசிக்கிற 46வது வசனம், பின்பு இயேசு தாம் தண்ணீரை திராட்சரசமாக்கின கலிலாவில் உள்ள கானா ஊருக்கு மறுபடியும் வந்தார். அப்பொழுது கப்பர்நகூமிலே ராஜாவின் மனுஷரில் ஒருவனுடைய குமாரன் வியாதியாய் இருந்தான். சரி, நல்லா கவனிச்சிங்கன்னு சொன்னா இந்த வேத வசனம் நம்மளுக்கு என்ன சொல்லுதுன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து எந்த இடத்துல தன்னுடைய முதல் அற்புதத்தை நிகழ்த்தினாரோ அந்த இடத்திற்கு என்ன பண்றாருன்னு சொன்னா, அவர் கானா ஊருக்கு திரும்ப வருகிறார் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்கின்றது. அப்ப அவர் வரக்கூடிய அந்த நேரத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, வேதம் சொல்கின்றது, அப்பொழுது கப்பர்நகூமிலே ராஜாவின் மனுஷர் ஒருவனுடைய குமாரன் வியாதியாய் இருந்தான். அப்ப ராஜா கூட இருக்கிற ஒருத்தர், அல்லது ராஜாவோடு வேலை செய்யக்கூடிய ஒருத்தர், அல்லது ராஜாவுக்கு உதவியா இருக்கக்கூடிய ஒருத்தர், பொதுவா சொல்லணும் அப்படின்னு சொன்னா அவருடைய வேலை ராஜா அரண்மனையில அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அப்ப ராஜாவோடு கூட அல்லது ராஜா அரண்மனையில அல்லது ராஜாவுக்கு நெருக்கமான அந்த ஒரு இடத்துல வேலை செய்யறவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொன்னா, நிச்சயமாகவே அந்த அளவுக்கு பஞ்சம் இருக்காது, அந்த அளவுக்கு குறைவுகள் இருக்காது, அந்த அளவுக்கு எதுவுமே தேவைகள் கம்மியா இருக்காது, எல்லாமே சரியாகத்தான் இருக்கும் என்று நாம் பார்க்கின்றோம். அப்ப வேதம் சொல்லுது, அந்த மனுஷனுடைய குமாரன் வியாதியாக இருந்தான் என்று வேதம் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். அப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில எல்லாமே இருக்கலாம், எல்லாம் இருக்கிறப்ப ஒரு மனுஷன் தேவனை பார்ப்பானா பார்க்க மாட்டானா நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த மனுஷன் எல்லாமும் இருந்தும் தான் நினைத்ததை நடக்காத பொழுது, அல்லது தான் நினைத்தது நடக்காத பொழுது அவன் யாரை தேடுகிறான் என்றால் தேவனை தேடுகிறான் என்று நாம் பார்க்கின்றோம். அப்ப இவருடைய வாழ்க்கை கூட பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே இருந்துச்சு, எல்லாமே இருந்தும் அவர்கிட்ட என்ன இல்லைன்னா தன்னுடைய மகன் வியாதியா இருக்கிறாரு. தான் மகனை அவரால் என்ன பண்ண முடியலைங்க, காப்பாத்த முடியல.
ஏன்னா அவர் நிச்சயமா அவர் எல்லா மருத்துவமனைக்கு போயிருக்கலாம், இல்ல எல்லாமே பண்ணியிருந்திருக்கலாம். அவரால் என்ன பண்ண முடியல, காப்பாற்ற முடியல. சரிங்களா? இப்ப இயேசு கிறிஸ்து இங்க என்ன வராருங்க, கானா ஊருக்கு திரும்பவும் வராரு அப்படின்னு சொல்லி என்ன பண்றோம், நாம பார்க்கின்றோம். இப்ப 47வது வசனம் வாசிக்கலாம். இயேசு யூதேயாவில் இருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட போது அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாய் இருந்தபடியினால் அவனை குணமாக்கும்படி வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான். சரி, இப்ப இந்த ரெண்டு வசனம் தான் நம்ம வாசிச்சோம், 46 47வது வசனம். இந்த ரெண்டு வசனத்திலையும் நாம பார்க்கக்கூடிய ஒரு பொதுவான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பிரயாணம், பயணம், ஜேர்னி. இயேசு கிறிஸ்துவும் அந்த ஊருக்கு என்ன பண்றாருன்னா பிரயாணம் பண்ணி வராரு, ஜேர்னி பண்ணி தான் வராரு. அதே மாதிரி இந்த மனிதனும் அவன் என்ன பண்றான்னு சொன்னா ஒரு பிரயாணம் பண்ணி தான் வரான் என்று பார்க்கின்றோம். சரிங்களா? எஸ்டிஏ பைபிள் கமெண்ட்ரி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இயேசு கிறிஸ்து இந்த கானா ஊருக்கு ஒரு வருடம் கழித்து வருகிறார். கிட்டத்தட்ட ஒரு வருடம், அம்மையாருடைய புத்தகம் வாசிக்கிறப்ப பாக்குறோம், கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழித்து அவர் அங்கே வந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். அப்ப இந்த ஒரு வருஷத்துல என்ன நடந்திருக்கும் அந்த இடத்துலன்னு சொல்லி நம்ம யோசிக்கிறப்ப, இயேசு கிறிஸ்து செய்த அந்த அற்புதம், தண்ணீர் அவர் என்னவா மாத்தினார், திராட்சை ரசமாய் மாத்தினார். 46வது வசனமும் நம்மளுக்கு வந்து யோவான் வந்து அதை தான் நம்மளுக்கு வந்து அறிமுகப்படுத்துறார். இயேசு எங்கப்பா போறாரு, தண்ணீரை திராட்சமா ரசமா ஆக்குன அந்த ஊருக்கு போறாருன்னு சொல்லி தான் நம்மளுக்கு வந்து அந்த வசனம் நம்மளுக்கு அறிமுகப்படுத்துகின்றது. அப்ப அந்த அற்புதம் இந்த ஒரு வருஷத்துல எல்லா இடத்துக்கும் என்ன ஆயிருக்குங்க, பரவிட்டு இருந்திருக்கு, எல்லா இடத்துக்கும் போயிருச்சு. அது எந்த அளவுக்கு போய் தொடர்ச்சி இந்த ரீச் ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, ராஜா உடைய இடத்துல வேலை செஞ்ச அல்லது ராஜாவோடு கூட இருக்க வேலை செய்யக்கூடிய அந்த இடத்திற்கும் போய் என்ன பண்ணிருச்சுங்க, இயேசு செய்த அற்புதம் அங்கே சென்றடைந்தது என்று நாம் பார்க்கின்றோம். சரிங்களா? அப்ப இயேசு கிறிஸ்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழித்து வர்றார். சரிங்களா? இப்ப வர்றாருன்னோடனே அந்த ஊர்ல இருக்கிறவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏன் அப்படின்னா அவர் முதல் முறை வரப்ப யாருமே இவர் அற்புதம் செய்வார்னு நினைச்சு பார்க்கல, அதிசயம் செய்வார்னு நினைச்சு பார்க்கல. ஆனால் அவர் செய்த அற்புதம், அதுவும் எங்க, ஒரு கல்யாண வீட்டுல, ஒரு கல்யாண வீட்டுல எத்தனை பேர் வந்திருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். அதுவும் அந்த காலகட்டத்துல கல்யாணம் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மாசம் 2 மாசம் கணக்குல நடக்குங்க. வரவங்களாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கு விருந்து நடக்கும். அது மாதிரி பயங்கரமா இருக்கும் கல்யாணம். அப்ப இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல அவர் செஞ்ச அற்புதம் கிட்டத்தட்ட 5000 இல்ல 10,000க்கு மேலான நபர்களுக்கு அவர் செய்த அற்புதம் அந்த இடத்துல போய் சேர்ந்திருக்கலாம். அப்ப அது அப்படியே பரவி எல்லா இடத்துக்கும் போய் சேர்ந்துருச்சுன்னு சொல்லி நம்ம பாக்குறோம். சரிங்களா? இப்ப இந்த மனுஷங்கிட்ட வரலாம். யாருக்கிட்ட? இயேசு கிறிஸ்து அவர் எவ்வளவு தூரம் ஒரு வருடம் கழித்து வராரு, எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணி வராருன்னு பார்த்தோம். இப்ப இந்த மனுஷனுடைய இடத்துல இருந்து பாக்குறப்ப இவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட போது அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையா இருந்தபடியினால் அவனை குணமாக்கும்படி வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான். இப்ப என்ன நடக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த மனுஷனும் பிரயாணம் பண்றான். இயேசுவை பார்க்கும்படி பிரயாணம் பண்ணக்கூடிய ஒரு காரியத்தை என்ன பண்றோம் நம்ம பார்க்கின்றோம்.
சரிங்களா? கலிலேயாவில இருந்து கானா ஊருக்கு இவன் வரணும். சரிங்களா? நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எஸ்டிஏ பைபிள் கமெண்ட்ரி நீங்க வாசிக்கிறப்ப அங்க என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துக்கு வரணும்னா அது ரொம்ப ஒரு என்ன சொல்றதுங்க, ரொம்ப ரொம்ப நேரான பாதை கிடையாது, நல்ல நெளிஞ்சு மேலும் கீழும் இருக்கக்கூடிய பாதையா இருக்குதுன்னு சொல்லி சொல்றதை பாக்குறோம். அதுக்கடுத்து நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட மலைகள் நடுவிலும் பள்ளத்தாக்குகள் நடுவிலும் நடந்து செல்ல வேண்டியதாக இருக்கிறது என்று என்ன பண்றோம் நம்ம பார்க்கின்றோம். கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கேப்பர்னோ வந்து 685 feet below sea level அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அப்ப இது எல்லாத்தையுமே அவர் கடந்து வரணும் ஒண்ணு. ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா டிஸ்டன்ஸ் நீங்க வாசிச்சீங்க, டிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய தியாலஜியன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட 15 மைல்ஸ் தூரம் இருந்திருக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. அதை நம்ம ஒருவேளை கிலோமீட்டரா கன்வெர்ட் பண்றப்ப நம்ம பாக்குறோம். எஸ்டிஏ பைபிள் கமெண்ட்ரி நீங்க வாசிக்கிறப்ப 25 to 30 kilometers, சரிங்களா, அது இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றதை பாக்குறோம். இன்னைக்கு நாம வந்து ஒரு 30 கிலோமீட்டர் போகணும்னா கிட்டத்தட்ட 1 hour 2 ஹவர்ல நம்ம என்ன பண்ணிடுவோம், போயிருவோம். அதுவும் டிராபிக்லாம் இருந்துச்சுன்னா 1 hour 1.5 ஹவர்ல நம்ம என்ன பண்ணிடுவோம், போயிருவோம். சரிங்களா? ஆனால் அந்த காலகட்டத்துல அங்க இருந்தக்கூடிய போக்குவரத்து வசதி இப்ப இருக்கக்கூடிய ஜெட் வேகத்திலாம் கிடையாது. அப்ப இருந்த போக்குவரத்து வசதி ஒண்ணு குதிரையில போகணும், இல்லாட்டி ஒட்டகத்துல போகணும், இல்லாட்டி என்ன பண்ணணும்னு சொன்னா கழுதையில போகணும். அப்ப இவர் வந்து நிச்சயமா ராஜா கூட இருந்ததுனால இவர் வந்து ஒரு நல்ல வாகனத்துலதான் வந்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அப்படி இருந்தும் கிட்டத்தட்ட அவர் வந்து சேர்றதுக்கு எவ்வளவு மணி நேரம் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட 3 மணி நேரம், 3 மணி நேரத்துல இருந்து 4 மணி நேரம் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றத பாக்குறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்க. இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்காக, இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்காக ஒரு மனுஷன் ஒரு பிரயாணம் எடுக்கிறாருங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துல இருந்து 4 மணி நேரம் பிரயாணம். இதை நம்ம எப்படி சுருக்கமா சொல்லலாம்னா தொலை தூர பிரயாணம், தொலை தூர பிரயாணம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இயேசுவை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னா சாத்தான் என்ன பண்ணுவான்னு சொன்னா அது ரொம்ப கடினமான ஒரு பாதையாய் மாற்றுவான். காடு இருக்கும், மேடு இருக்கும், மலைகள் இருக்கும், குன்றுகள் இருக்கும், பிரச்சனை வரும், துன்பம் வரும், கஷ்டம் வரும். அப்ப இயேசுவை நம்ம சந்திக்கணும், இயேசு கூட நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும், இயேசு கூட நம்ம உறவாடணும், அவரை குறித்து இன்னும் ஆழமாய் தெரிந்துக்கணும் நம்ம நினைக்கிறப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா நம்ம ஏற்கக்கூடிய ஜேர்னி, நம்ம கடந்து செல்லக்கூடிய அந்த போராட்டம் ரொம்ப பெருசாக இருக்கும். அப்ப இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம இயேசுவோடு ஜர்னி பண்றோம்னு நினைக்கிறோம், இயேசுவோடு நான் பிரயாணம் செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனா அப்படி நினைக்கிறப்ப என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா தடை கற்கள் என்னுடைய வாழ்க்கையில வந்து விழுகின்றது, சோதனைகள் என்னுடைய வாழ்க்கையில வந்து விழுகின்றது, பிரச்சனைகள் என் வாழ்க்கையில வந்து விழுகின்றது. ஒருவேளை இந்த மனுஷன் 1 hour நடந்து போயிருந்திருக்கலாம். இதுல இப்ப மலையா இருக்கு, பள்ளமா இருக்கு, பள்ளத்தாக்கா இருக்கு, நான் திரும்ப போயிடலாம் அப்படின்னு யோசிச்சு வந்திருக்கலாம். நம்ம அதுக்கு தெரியல நம்மளுக்கு.
ஆனால் இந்த மனிதன் அவன் என்ன பண்றான், தான் கடந்து வந்த பாதையில அவன் என்ன பண்றான்னு சொன்னா, அவரை சந்திக்க வேண்டும். அவரை சந்தித்தால் என்னுடைய வாழ்க்கைக்கும் என்னுடைய மகனுடைய வாழ்க்கைக்கும் ஒரு பெரிய விடிவு காலம் கிடைக்கும், என் மகனுக்கு விடுதலை கிடைக்கும்னு சொல்லிட்டு அவ்வளவு தூரம் அவன் சந்தித்து வரக்கூடியதை பாக்குறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம வாழ்க்கையில இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம வாழ்க்கையை பிடித்து கொண்டு இருக்கிறது. அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, அதற்கான சொல்யூஷன் இயேசு கிறிஸ்து தான். ஆனா நம்ம என்ன பண்றோம் தெரியுங்களா? அதற்கான சொல்யூஷன் அவ்வளவுதான், நம்ம சூசைட் பண்ணிக்க வேண்டியதுதான், இதற்கெல்லாம் தீர்வே கிடையாது, நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த ஊரை விட்டு வேற ஊர் எங்கேயாவது ஓடி போயிடலாம்னு சொல்லி யோசிப்பதுண்டு. சில நேரங்களில் வேற ஏதாவது செய்யலாம்னு சொல்லிட்டு பைத்தியக்காரத்தனமாக நம்ம யோசிப்பதுண்டு. ஆனால் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில, நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நாம் இயேசுவோடு பிரயாணம் செய்யணும்னு நினைக்கிறப்ப ஆண்டவர் நமக்கு வெற்றியை தரக்கூடியவராக இருக்கிறார் என்று என்ன பண்றோம் நம்ம பார்க்கின்றோம். கிட்டத்தட்ட 4-5 மணி நேர தூர பயணம். ஆனா அவன் சோர்வடையல, இயேசு கிறிஸ்துவை சந்தித்தாக வேண்டும் என்று அவன் அங்கே வந்தான் என்று நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில முதல் நம்ம கத்துக்கக்கூடிய முதல் பாடம் என்னன்னு சொன்னா, நான் இயேசுவோடு பிரயாணம் செய்யணும் அப்படின்னு சொன்னா அந்த பிரயாணம் தொலைதூர பிரயாணம். ஏன் தொலைதூர பிரயாணம்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ஒரே நாள்ல இயேசு கிறிஸ்துவை யாராலையும் புரிஞ்சுக்க முடியாதுங்க. அவருடைய அன்பை ஒரே நாள நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அவருடைய அதிசயத்தை ஒரே நாள்ல நம்ம புரிஞ்சுக்க முடியாது. இன்னைக்கு நான் அற்புதத்தை பெறேன், நாளைக்கு என் வாழ்க்கையில பிரச்சனை வந்தவொடனே என்ன இயேசுவேன்னு கேள்வி கேட்கிறோம். ஏன் அப்ப கேள்வி கேட்கிறோம்னா, என் இயேசுவை நான் புரிஞ்சுக்கல, இயேசப்பாவை நான் புரிஞ்சுக்கல, அவருடைய அன்பை நான் புரிஞ்சுக்கல, உண்மையாய் புரிந்து கொள்ளல. அப்ப நான் அவரை புரிஞ்சுக்கணும், அவரோட பிரயாணிக்கணும்னு சொன்னா, the journey is not too short, it is too long. அது தொலை தூர பிரயாணம். அதை நாம் நினைத்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது என்று என்ன பண்றோம் நம்ம பார்க்கின்றோம். சரி, இப்ப நம்ம வசனத்துக்கு வரலாம், சரிங்களா? இப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா, இவரும் ஒரு பெரிய ஒரு போராட்டத்தோடு கூட இயேசுவை சந்திக்க வேண்டும் என்று வருகிறார் என்று என்ன பண்றோம் நம்ம பார்க்கின்றோம். 47வது வசனம், இயேசு யூதேயாவில் இருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட போது அவரிடத்தில் போய் தன் மகன் மரண அவஸ்தையா இருந்தபடினால் அவரை குணமாக்கும்படி வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான். சரி, இந்த 47வது வசனத்துல நம்ம போய் அம்மையாருடைய புத்தகமும் SDA Bible கமெண்ட்ரியும் நம்ம போய் வாசிச்சோம் அப்படின்னு சொன்னா, அங்க என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவ சந்திச்ச உடனே தன்னுடைய மகன் அவரை தன்னுடைய பிள்ளைய பாக்குறதுக்கு வருவாரு, தன்னுடைய மகனுக்கு சுகம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, அந்த நபர் என்ன பண்றாருன்னா, ஒரு பெரிய ஆவலோடு இயேசுவை சந்திக்க வர்றார். இயேசுவை பார்த்த மாத்திரத்துல அவருக்கு வந்து நம்பிக்கை போயிருச்சாம். நீங்க போய் வாசிங்க, SDA Bible commentary வாசித்து பாருங்க, அம்மையாருடைய புத்தகங்கள் நீங்க வாசித்து பாருங்க, டிசைர் ஆஃப் ஏஜஸ் ஏர்லி ரைட்டிங்ஸ்ல நீங்க போய் பாத்தீங்கன்னு சொன்னா, இங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவை பார்த்த மாத்திரத்துல அவனுடைய விசுவாசம் தடமாறியது. அதாவது இயேசுவால் இது செய்ய முடியுமா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி கேட்கிற நிலைக்கு அவன் வந்து விட்டான் என்று சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். ஏன் அப்படின்ற அந்த ஒரு கேள்விக்கு அங்க கொடுக்கக்கூடிய ஒரு விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இயேசு அணிந்திருந்த உடை ரொம்ப சாதாரணமான ஒரு உடை அவர் அணிந்திருந்தார். ரொம்ப ஒரு என்ன சொல்றதுங்க, சில நேரங்கள்லாம் டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்தா வெள்ளை வெள்ளையன்னு பிரைட்டா இருப்பாங்க. அவங்கள பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வரும். நர்சஸ் பார்த்த உடனே ஒரு நம்பிக்கை வரும். போலீஸ் அவங்கள பார்த்த உடனே ஒரு பயம் வரும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு யூனிஃபார்ம். ஆனா இயேசு கிறிஸ்துவுடைய அந்த ஒரு யூனிஃபார்ம், அந்த ஒரு உடை ரொம்ப சாதாரணமான ஒரு உடையாக இருந்தது. அல்லது அவருடைய தோற்றம் ஒரு சாதாரணமான தோற்றமாக இருந்திருக்கலாம். அப்ப இதை பார்த்த உடனே இவன் யோசிக்க ஆரம்பித்து விட்டானாம், இயேசுவால் இது உண்மையிலே அற்புதம் செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்து விட்டான் என்று நம்ம என்ன பண்றோம், நம்ம பார்க்கின்றோம். நம்ம வாழ்க்கையில நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய இரண்டாவது பாடம், இயேசுவை சந்தித்த உடனே விசுவாசம் தடுமாறியது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து யாரு, அவரை பத்தி தெரிஞ்சுக்கொன்றப்ப நிறைய காரியங்கள் நம்ம தெரிய வர தெரிய வர நீங்க பாத்தீங்கன்னா அப்பதான் மனதுல போராட்டம் ஏற்படும். இயேசு கிறிஸ்துவ நம்பி அவரு கூட போலாமா, அல்லது இயேசு கிறிஸ்துவ நம்பினா நம்ம வாழ்க்கை ஏதாவது நடக்குமா, அல்லது நம்ம ஏன் இந்த இந்த இதை பின்பற்றணும் அப்படின்னு பல கேள்விகள் நம்ம மனதுல வரக்கூடியது என்ன பண்றோம், நம்ம பார்க்கின்றோம். உண்மையிலேயே நாம் இயேசு கிறிஸ்துவை சந்திக்கணும்னு வரோம் அப்படின்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில அவிசுவாசம் இருக்கக்கூடாது, விசுவாசம் இருக்கணும். இந்த மனிதன் இவ்வளவு பிரயாணப்பட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு அவன் பார்க்க வரான். இயேசுவை பார்த்த மாத்திரத்துல அவன் வாழ்க்கையில அந்த விசுவாசம் அப்படி கொஞ்ச நேரத்தை என்ன ஆயிடுச்சுன்னா தடுமாறி விட்டது, தடுமாறி விட்டது. நீங்க நம்ம வாழ்க்கையில கூட இயேசுவை தேடி இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இரவும் பகலும் ஜெபம் பண்றோம், உபவாசம் எடுக்கிறோம், இந்த பிரச்சனை மாறணும்னு ஒரு வருடம் ஜெபம் பண்றோம், 2 வருடம் ஜெபம் பண்றோம், ரொம்ப தூரம். ஆனால் அற்புதமே கிடைக்கல. ஒரு முடிவுக்கு வந்துரும், முடிவுக்கு வந்துடுறோம். என்ன வந்துடுறோம் நம்ம? இயேசு கிறிஸ்துவால் இதெல்லாம் செய்ய முடியாது, இயேசு கிறிஸ்துல இதெல்லாம் செய்ய மாட்டாருப்பா அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம என்ன பண்ணிடுறோம், வந்துடுறோம். ஒருவேளை உங்களுடைய ஒரு மன வேதனை அதுவாக இருக்கும் என்றால், இன்னைக்கு பல பேருடைய காரியங்களும் அதுவாக இருக்கும் என்றால், இன்னைக்கு இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து அவர் சொல்லக்கூடிய வார்த்தை 48வது வசனம். இயேசு கிறிஸ்துவுக்கு நம்முடைய இருதயம் தெரியும் அப்படின்றது இந்த சம்பவத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த சம்பவத்துல இருந்து புரிஞ்சுக்கலாம். இயேசு கிறிஸ்து இந்த மனுஷனுடைய இருதயத்துல என்ன போகுது, அவர் என்ன சிந்திக்கிறாருன்னு நல்லா தெரியுது. தெரிஞ்சதுனாலதான் 48வது வசனத்துல அவர் சொல்றாரு பாருங்க. அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, யார? அந்த வந்தவனை நோக்கி, நல்ல கவனிங்க, அந்த அவனை நோக்கி, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்றார். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. ஒருவேளை நம்மளுக்கு இந்த 47வது வசனத்துல நம்ம யோசிக்கலாம், அவன் அற்புதம் செய்யுங்கன்னு தான் கேட்கிறாரு, இவர் இயேசு கிறிஸ்து ஏன் இப்படி திடீர்னு இப்படி சொல்றாரு அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் அவருடைய மனதுல அந்த கேள்வி, இவரால முடியுமா முடியாதான்னு. அப்ப 48வது வசனத்துக்கான ஆண்டவர் சொல்றாரு, பதில் கேள்வி கேட்கிறாரு, நீங்கெல்லாம் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள். அந்த மாட்டீர்கள் அப்படின்றப்ப அவர் பொதுவா எல்லாருக்கும் சொல்ற மாதிரி சொல்றார். ஆனால் அவனை பார்த்து சொல்கிறார் என்று வேதம் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து தான் இருதயத்துல பேசினாரு, தன்னுடைய கேள்விக்கு உள்ள இருந்த கேள்விக்கு அதான் அவர் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேள்விப்பட்ட மாத்திரத்துல தன்னுடைய இருதயத்துல அவன் மன்னிப்புக்கிற தான் இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க அவன் நினைக்கிறான். ஆண்டவருக்கு என்ன ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறத பாக்குறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை நீங்க எதுக்கு பின்பற்றுறீங்க? எதுக்கு இயேசு சுவாமியை உங்க வாழ்க்கையில ஒரு நபராய் வைத்திருக்கிறீங்க? எதுக்காக வச்சிருக்கீங்க? ஏன் இயேசு கிறிஸ்துவ நீங்க ஏத்துக்கிட்டா உங்க வாழ்க்கையில அவர் உங்களுக்கு எல்லாம் நீங்க கேட்கறதெல்லாம் கொடுப்பாருன்றதுனால ஏத்துக்கிட்டீங்களா? உங்களுக்கு அவர் கார் கொடுப்பாரு, பங்களா கொடுப்பாரு, அல்லது திருமணம் செஞ்சு வைப்பாரு, இது மாதிரி அற்புதம் செய்வாரு, அதுக்காக ஏத்துக்கிட்டீங்களா? ஒருவேளை இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டது அதனால் இருக்கும் என்றால் நாளடைவுல நான் இயேசுவை விட்டு சீக்கிரம் போயிருவேன். அற்புதத்துக்காகவும் அடையாளத்துக்காகவும் நான் இயேசுவோடு பயணிக்க நினைத்தால் என் வாழ்க்கையில அவர் அற்புதம் செய்வார், அதனால நான் அவரு கூட நான் போறேன் அப்படின்னு நம்ம பிரயாணிக்க நினைச்சோம் அப்படின்னு சொன்னா சீக்கிரத்தில் அல்லது கொஞ்ச நேரத்துல நம்ம என்ன பண்ணிடுவோம், அவரை விட்டு கடந்து விடுவோம். நான் இயேசுவை பின்பற்றுகின்றேன் என்றால் அவர் எனக்காக அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவர் சொல்றார், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன். எதுக்கு? பரலோகத்துக்கு. அதுவாக என்னுடைய ஜபமாக இருக்கும் பொழுது அவரோடான என்னுடைய பயணம் பிரயாணம் இனிமையாக இருக்கும். ஒருவேளை அற்புதத்துக்காகவும் அதிசயத்துக்காகவும் பதவிக்காகவும் போட்டிக்காகவும் நான் அவரை பின்பற்றுவேன் என்றால் சீக்கிரத்தில் அவருக்கும் எனக்குமான பயணம் சீக்கிரத்துல அது விட்டுரும். ஒண்ணு இயேசு கிறிஸ்துவை விட்டு நான் போயிருவேங்க, அல்லது இயேசு கிறிஸ்துவை மறந்துடுவேன், அல்லது இயேசு கிறிஸ்துவை நீங்க போங்க, உங்க பாதை எனக்கு கடினமானதை நான் வரமாட்டேன்னு சொல்லிடுவேன். இப்ப இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நாம் இயேசுவை சந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இயேசுவோடு இருக்கிறோம்னு சொன்னா இந்த அவிசுவாசத்தை விட்டு விட வேண்டும். அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்ம தேட வேண்டாம். அவரை நம்புவோம். என் ஆண்டவரால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது அவர் நம்ம என்ன பண்றாருன்னா நடத்தக்கூடியவராக இருக்கிறார் என்று என்ன பண்றோம் நம்ம பார்க்கின்றோம். கடைசியாக கடைசி பகுதிக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு சொன்னா வந்து விடலாம். இப்படி சொன்ன மாத்திரத்துல 49வது வசனத்துல, அதற்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதுக்கு முன்னே வர வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். ரொம்ப முக்கியமானதுங்க இது, ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னு சொன்னா, அவன் வரப்ப வந்து பார்த்த உடனே அவனுடைய விசுவாசம் தடுமாறியதுன்னு சொல்லி பாக்குறோம். ஆனால் அவன் திரும்ப போகிறப்ப இயேசு சொல்லிட்டாரு, நீ போப்பா, நீ போ, அவன் பையன் என்ன பண்ணிருப்பான், பிழைத்திருப்பான் என்று சொல்றாருன்னு சொல்லி என்ன பண்றோம் நம்ம பார்க்கின்றோம். அப்ப மூன்றாவது காரியம், இயேசுவின் வார்த்தை தொலை தூரத்திற்கு கடந்து அற்புதம் செய்யும். நல்ல கவனிங்க, நம்ம ஜேர்னி ஆண்டவர் கூட எவ்வளவு தூரம் செய்யறோம்னு நம்மளுக்கு தெரியாதுங்க. ஆனா நம்ம வாழ்க்கையில அற்புதம் நடந்து கொண்டு இருக்கிறது. என் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து இருக்கிறார், அதிசயத்தை நடத்தி கொண்டு இருக்கிறார் என்பதை நான் விசுவாசிக்க வேண்டும். இவன் நடந்து போறான். இயேசுக்கு எஸ்டிஏ பைபிள் கம்யூனிட்டி வாசிக்கிறப்ப அவன் வரப்ப அவனுக்கு எந்த தடுமாறு இருந்துச்சு, அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்துல அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை, அந்த வார்த்தை, இயேசுவின் வார்த்தையை கையிலே பிடித்து கொண்டு, இருதயத்தை பிடித்து கொண்டு அவன் மீண்டும் பயணிக்கிறான். எவ்வளவு தூரம் நடந்து வந்தானோ அல்லது எவ்வளவு தூரம் வாகனத்துல வந்தானோ அவன் மீண்டுமாக பயணிக்கிறான். அந்த நம்பிக்கையோடு என் ஆண்டவர் என் இயேசு எனக்கு அந்த என்னுடைய ஜெபத்தை கேட்டார் என்று நடந்து போயிட்டு இருக்கிறப்ப அவன் தன்னுடைய வேலைக்காரனை சந்திக்கிறான். அப்ப அந்த வேலைக்காரன் சொல்றான், ஐயா, உங்களுடைய மகன் பிழைத்து விட்டார், அவரு பிழைத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றார். உன்னை எந்த நேரத்துல அவர் பிழைத்தார் அப்படின்றப்ப, நேத்து இன்யார் இந்த நேரத்துல அப்படின்னு சொல்லி அவர் சொல்றதை பாக்குறோம். அப்ப அவர் விசாரிக்கிறார் எந்த நேரம்ன்றப்ப, அதே நேரத்துலதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உன் பையன் சுகம் அடைஞ்சிட்டான்னு சொல்றாரு. சொன்ன அந்த நிமிஷம் அந்த நேரத்துல அவங்க பையன் எவ்வளவு தூரம் கடந்து இருக்கிறாருங்க? 3 அல்லது 4 கிலோமீட்டர், 4 மணி நேரம் கடந்து இருக்கிறார். 20 கிலோமீட்டர் கடந்து, 30 கிலோமீட்டர் கடந்து இருக்கிறார். அவ்வளவு தூரத்திற்கும் ஆண்டுடைய அற்புதம் கடந்து சென்றது என்று நாம் என்ன பண்றோம், பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவோடு நாம் பயணிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் சரிங்க, எவ்வளவு பாவத்தின் தூரத்தில் நாம் இருந்தாலும் சரி, அவரை விசுவாசிக்கும் பொழுது அவருடைய அற்புதம் நம்மை தேடி வரும், அவருடைய அதிசயம் நம்மை தேடி வரும். அவர் நம்மை நடத்தக்கூடியவராக இருக்கிறார் என்று என்ன பண்றோம், நம்ம பார்க்கின்றோம். அநேக நேரங்கள்ல நம்ம என்ன பண்றோம் தெரியுமா, அந்த சின்ன பையன் போல எல்லா கல்லையும் எடுத்து நம்ம பேக்கெட்டுக்குள்ள வச்சிருக்கிறோம். சரிங்களா? எல்லா கல்லையும் எடுத்து நான் என் பேக்கெட்ல வச்சுக்கிறேன். கவலைன்ற ஒரு கல்லு, ஐயோ நான் ஃபீஸ் கட்டணுன்ற ஒரு கல்லு, என் பசங்களுடைய தேவைகளை சந்திக்கணுன்ற ஒரு கல்லுன்னு சொல்லி எல்லாத்தையும் நான் எனக்குள்ளே வைத்துக் கொள்கிறேன். ஆனாலும் நான் இயேசு கூட நடந்து போயிட்டே இருக்கிறேன். இயேசு என் பக்கத்துல இருக்கிறாரு. ஆனா அவருக்கு நான் என்ன பண்றது கிடையாதுங்க, கொடுக்கறது கிடையாது. அன்றாட வாழ்க்கையில இன்னைக்கு இயேசுவோடு என்னுடைய பயணம் எப்படி இருக்குது, நம்முடைய பயணம் எப்படி இருக்குது அப்படின்னு சற்று சிந்தித்து பாருங்க. இந்த ராஜாவின் மனுஷன் அவன் வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவை அவன் சந்தித்த உடனே இயேசுவோடு எவ்வளவு நேரம் அந்த பயணம் இருந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியலைங்க. ஆனால் அந்த பயணம் என்ன பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நீங்க வாசிச்சீங்கன்னு சொன்னா அவங்க 53வது வசனத்தை, உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடன் சொன்ன மணி நேரம் அதுவே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். ஆமென். கேட்டு பாருங்க, இயேசு இந்த அற்புதத்தை செய்தார் என்று அவன் நம்பின உடனே அவன் மாத்திரம் ரட்சிக்கப்படல, அவன் மாத்திரம் விசுவாசிக்கல, அவனுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் ரட்சிக்கப்பட்டார்கள், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள் என்று நம்ம பார்க்கின்றோம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இயேசு பயணிக்கும் பொழுது ஒரு கேப்டனா, ஒரு தலைவராய் வழிநடத்தக்கூடியவராய் இருக்கும் பொழுது அற்புதங்களும் அதிசயங்களும் சரி, நம்ம வாழ்க்கையில துன்பங்களும் கஷ்டங்கள் வந்தாலும் சரி, நம்ம நடத்தக்கூடியவரா இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், சரிங்களா? உன்மேல் என் கண்ணை வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு சொல்லி சொல்றார். I will counsel you, I will lead you. நான் உன்னை நடத்துவேன், உன்னை சரியான பாதையில் நடத்துவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அவரை நம்ம வாழ்க்கையில ஏற்றுக்கொள்வோம், அவரோடு கூட அன்றாட தினம் தினம் பயணிப்போம். ஆண்டவர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதித்து நடத்துவார். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. ஆமென்.
ஆமென், ஆமென். பாஸ்டர், முடிவு ஜெபத்தையும் பண்ணிடுங்க.
ஓகே. எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நேரத்தை தந்த கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நேரத்தில் கூட கர்த்தாவே அப்பா, நாங்கள் கேட்ட சத்தியத்தை நாங்கள் உம்முடைய பாத்திர சமர்ப்பிக்கிறோம். நாங்கள் உம்மை பின்பற்ற, உம்மோடு கூட தொடர்ந்து நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. என் ஆண்டவர், எங்களுடைய விசுவாசம் குறைவாக இருந்தால் அதை நிறைவாக மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். கூட இருங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் எங்கள் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சிநேகமும் இன்றும் என்று சதா காலம் நம் அனைவரோடு கூட விசேஷமாக இந்த